அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வழக்கம் போல geopolitics, இந்த யூரோப்பியன் யூனியன் உடைந்து சிதறும் அப்படின்னு ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே நான் சொல்லிட்டு இருக்கேன். பட்டு ஒரு பத்து வருஷம் ஆகும் அப்படின்னு நினச்சிருந்தேன். போகிற போக்க பார்த்தா அடுத்த வருஷமே இது துண்டு துண்டாயிடும் போல இருக்குது. எல்லாத்துக்கும் நம்ம thanks சொல்ல வேண்டியது வேற யார், அண்ணன் ட்ரம்ப் அவர்களுக்கு தான். புதுசாக சி ஃபைவ் ஜி செவன் அப்படின்லாம் வந்து ப்ரப்போசல்ஸ் வச்சிருக்கிறதா இப்போ செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. இது ஜி செவன் சார், அதுதான் ஏற்கனவே இருக்க ஜி எயிட்டில் russia வை துரத்திட்டு ஜி செவன் வச்சிருந்தாங்களே அப்படின்னா இது அந்த ஜி செவன் இல்லை, வேற ஜி செவன். சி ஃபைவ் அப்படின்றது வந்து அமெரிக்கா, russia, சைனா, இந்தியா, அதுக்கப்புறமா ஜப்பான். இதில் வந்து அமெரிக்காவும் ஜப்பானும் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் russia வும் சைனாவும் இன்னொரு பக்கம். இந்த பேலன்சிங் பவராக இந்தியா இருக்க போகின்றது if at all அந்த சி ஃபைவ் வந்து கம்ஸ் இன் டு ஃபோர்ஸ் அப்படின்னு சொன்னா. அந்த ஜி செவன்ல பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து நாடுகள் plus South Korea and Australia. Sir என்னவோ மிஸ் ஆகிற மாதிரி இருக்க, கரெக்டு. இதுதான் முதல்ல யூரோப்பியன் யூனியன்ல இருக்கவங்களுக்கும் புரியல, இது என்னவோ குறையுதே குறையுதே அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறமா தான் தெரியுது, எப்பா யூரோப்பில் இருக்க ஒரு நேஷனும் இதில் இல்லைப்பா, பிரிட்டனும் இல்லை, பிரான்ஸும் இல்லை, ஜெர்மனியும் இல்லை, இத்தாலியும் இல்லை, ஒத்துருமே கிடையாது. சுத்தமாக ஒரு என்டையர் கான்டினென்ட்டையே ஒதுக்கி தள்ளி போட்டாரு அப்படின்னு. எதுக்காக அப்படின்னா இந்த காரணங்களை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்காரு, யூரோப்பியன் யூனியன்லேருந்து Austria, Hungary, Italy and Poland இந்த நாலு பேரும் வெளில வரணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதா செய்திகள் வருகின்றன. பட்டு போலந்து வந்து யூரோப்பியன் யூனியன்லேருந்து வருவாங்களா அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். மேபி அமெரிக்கா வந்து நாங்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறோம், எங்களுடைய நியூக்ளியர் மிசைல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அங்கே நிறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னா ஒன்னா அவங்க யூனியன்லேருந்து வெளில வருவாங்க. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே கொண்டு போயிட்டு நியூக்ளியர் மிசைல்ஸை வச்சா russia சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால போலந்து வெளில வர்றது கஷ்டம். இன்னொரு முக்கியமான காரணம், போலந்துக்கு russia வை கண்டா ஆகவே ஆகாது, அது பல நூறு வருஷங்களாக. அதனால அவங்க இந்த மாதிரி ஒரு உடன்பாட்டுக்கு வருவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆஸ்திரியா, ஹங்கேரி அது வந்து வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. இத்தாலியும் ஒருவேளை வரலாம். ஏன்னா மேத்தியோ சல்வினி அவர் வந்து வெளில வரத்துக்கு தயாராக இருப்பார். But Giorgia Meloni wait and watch அப்படின்னு தான் முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரைட், இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, சி ஒரு group of nations, European Union, நீங்கள் வந்து ஒரு செயலில் இறங்குறீங்க இல்லை ஒரு பிளான் கொண்டு வரீங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று அது எல்லாருடைய நன்மைக்காக இருக்க வேண்டும், or at least self interest. இப்போ அமெரிக்கா வந்து எது பண்ணாலும் அவங்களுக்கு அதில் என்ன லாபம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி யூரோப்பியன் யூனியன் நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்து செஞ்சால் கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். கரெக்டுப்பா, அவனுடைய செல்ஃபிஷ்னஸ் எல்லாரும் அவங்களுக்காக தானே பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் இதில் நமக்கு எவ்வளோ அடி வாங்கினாலும் பரவாயில்ல, எவ்வளோ நஷ்டமானாலும் பரவாயில்ல, ஆனால் நாங்கள் இதை செஞ்சே தீர்வோம் அப்படின்னு நீங்கள் காரியத்தை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவங்களோட யார் சேர்ந்துப்பாங்க? ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன ஃபீல் பண்ணுறாரு, யூரோப்பியன் யூனியன் இந்த சமீபத்தில் இந்த நேஷனல் செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜின்னு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதில் வந்து சிவிலைசேஷனல் டிக்ளைன்னு சொல்கிறாங்க யூரோப்பை பற்றி.
இவங்க வந்து சரிப்பட்டு வர மாட்டாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம்னு ஒன்று இருக்குது, ஆனால் யூரோப்பியன் கமிஷன் ஒன்று இருக்குது. அதில் தேர்ந்தெடுக்கப்படாத ஆயிரக்கணக்கான பேர் உக்காந்திங்கன்னு, அதுலேயும் சில பேர் உக்காந்திங்கன்னு அவங்க தான் வந்து பாலிசி மேட்டர்லாம் டிசைட் பண்ணுறாங்க. நாடுகள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, அங்கே இருக்க மக்களை பற்றி கவலை கிடையாது. ஆனால் எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் டிசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்டாக பண்ண ஒரு முட்டாள்தனம் என்னன்னா, russia வுடைய அசெட்ஸ் இரநூத்தி பத்து பில்லியன் யூரோஸ், டாலர் இல்லைங்க, டாலரோட யூரோ வேல்யூ அதிகம். இரநூத்தி பத்து பில்லியன் யூரோ வந்து யூரோப்பியன் யூனியன் அங்கே இருக்க பேங்க்கில் இருக்குது. அதுலேயும் அதில் நூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் வந்து பெல்ஜியத்தில் இருக்க யூரோ கிளியர் அப்படின்ற பேங்க்கில் இருக்குது. இந்த பணத்தை எடுத்து உக்ரைனுக்கு கொடுக்கணும் இப்படின்றது சண்டை ஆரம்பிச்சதுலேருந்தே இவங்க சொல்லின்னுக்கிறாங்க. அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த பணத்தை. ஆனால் கன்சென்சஸ் இல்லை. ஏன்னா யூரோப்பியன் யூனியனில் வந்து டிசிஷன் அப்படின்றது எல்லாரும் ஒத்து போகணும். யாராவது ஒருத்தர் முட்டுக்கட்டை போட்டால் அது செயல்படுத்த முடியாது. முதல்ல இந்த பெல்ஜியம் பேங்க்கே என்ன சொன்னாங்கன்னா, சரிங்க நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், ஆனால் நாளைக்கு russia ஏதாவது கேஸை கீஸை போட்டு லீகல் இம்ப்ளிகேஷன் வந்ததுன்னா நீங்கள் வந்து எங்கள் கூட நிற்பீங்களா அப்படின்னா ஒருத்தரும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பெல்ஜியம் கேட்குறாங்க, எங்களை பார்த்தா நான் முட்டாளா தெரியுதா? நாங்கள் பாட்டுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னு பணத்தை எடுத்து கொடுத்தோம்னா அப்புறம் நாளைக்கு எவனாவது கேஸ் போட்டு நாங்கள் மாட்டிக்கணும்னு சொன்னால் நீங்கள் யாரும் கிட்ட வரமாட்டீங்களா அப்படின்னு. அமெரிக்காவும் ஒரு காலகட்டத்தில் சரினாங்க, அப்புறம் இல்லைன்னாங்க. ஹங்கேரி இதை வந்து கடுமையாக எதிர்த்து வருகின்றது. இவ்வளோ ஏங்க, சமீபத்தில் பிரிட்டனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பில்லியன் யூரோ இருக்குது russia வுடைய அசட்ஸ். அதை வந்து உக்ரைனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அங்கே இருக்கிற யூகே பேங்க்ஸே ஒத்துக்க மாட்டேட்டாங்க. ஐயய்ய இது மாதிரிலாம் பண்ணுறீங்க, நீ பாட்டுக்கு வந்து பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு சொல்கிறீங்க, ஆனால் நாளைக்கு ஏதாவது வம்பாச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் கவர்மெண்ட் கிட்ட வராதுன்றீங்க. We will not take risk. Ten billion யூரோனா என்ன சும்மாவா? நாளைக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா யார் பதில் சொல்றது? அப்புறம் நாளைக்கு யாரும் நம்மளை நம்பி இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதுதான் முக்கியமான பிரச்சனை. கேஸு இல்லை அவங்க வந்து பதிலடி கொடுக்குறாங்க, அதெல்லாம் வேற விஷயம். நாளைக்கு யார் கொண்டு போயிட்டு யூரோப்பியன் பேங்க்கில் எந்த ஒரு கண்ட்ரியும் வந்து அவங்களுடைய அசட்ஸை போட மாட்டாங்க. ஆமாங்க, திடீர்னு அவங்க ஃப்ரீஸ் பண்ணி போடுவாங்க. ஆ நீ செய்யறது சரியில்லை அப்படின்ட்டு நாட்டாம தீர்ப்பு எழுதிட்டு என் பணத்தை எடுத்துட்டு போட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு வாங்க. ஏற்கனவே எங்கள் எக்கானமி அடி வாங்கி நிற்குது, இதில் நீங்கள் பாட்டுக்கு இதெல்லாம் யார் பணத்தையும் தூக்கி யாருக்கோ தூக்கி கொடுத்தீங்கன்னா நாங்களாம் எங்கடா போகிறது அப்படின்னு அங்கே இருக்க பேங்க் எல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க. சுச்சுவேஷன் இப்படி இருக்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன இந்த கன்சென்சஸ் எல்லாரும் ஒத்துக்கணும் அப்படின்னு ஆர்டிகல் ஒன் டுவெண்ட்டி டூ அதை வந்து இன்வோக் பண்ணியிருக்காங்க. இது எப்போன்னா when there is a genuine threat to economic stability or security of the European nations, அப்போ மட்டும்தான் இந்த ஆர்டிக்கலை இன்வோக் பண்ண முடியும். இந்த ஆர்டிக்கல் படி நீங்கள் ஏதாவது டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா குவாலிஃபைடு மெஜாரிட்டின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஒத்து போகணுன்றது கிடையாது, ஒரு மெஜாரிட்டி இருந்தால் போதும், அதை பாஸ் பண்ணிடலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது. இப்போ அதன்படி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த two hundred and ten billion euros அதை வந்து பர்மனண்ட்டாக ஃப்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு. எது வரைக்கும் அப்படின்னா, இப்போ ஏதோ சம் வின்ஃபால் ப்ராஃபிட்னு சொல்கிறாங்க, அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் வரும், அது இதில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறது. அதுக்கப்புறம் இதை பேஸ் பண்ணி உக்ரைனுக்கு கடன் கொடுக்கறது.
அந்த கடனை எப்போ திருப்பி கட்டுவாங்க அப்படின்னா, russia வந்து ஆமாங்க நாங்கள் வந்து உக்ரைன் மேலே சண்டை போட்டோம், அதனால அவங்களுக்கு நிறைய லாஸ் வந்துச்சு, ஸோ அதுக்காக நாங்கள் அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு கொடுக்குறோம் அப்படின்னு russia உக்ரைனுக்கு பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தை வச்சு கடனை அடைக்கலாம்னு. russia வும் கொடுக்க போகிறது கிடையாது, இந்த பணத்தை அவங்க திருப்பி அடைக்க போகிறதும் கிடையாது உக்ரைன். இவங்க இந்த இரநூத்தி பத்து பில்லியன் யூரோவை ஆட்டையை போடுறதுக்கு தான் இந்த பிளான். இதை ஹங்கேரி வந்து கடுமையாக எதிர்க்கின்றது. பட்டு வீட்டோ பவர் கிடையாது இல்லையா, கன்சென்சஸ் இல்லை, அது குவாலிஃபைடு மெஜாரிட்டி. அதனால் இதை பாஸ் பண்ணி நாங்கள் இதுதான் பண்ணுவோம் அப்படின்னாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது ஹங்கேரியால். இந்த ஒரு அவசர நடவடிக்கை கிட்டத்தட்ட மூன்றரை வருஷத்துக்கு மேலே சண்டை நடந்துருக்குது. இவ்வளோ நாளாக பேசி நிற்கிறாங்க. இது வரைக்கும் பத்தொம்போது பொருளாதார தடைகள் ஒவ்வொரு தடையும் number one, number two, number three அப்படின்னு செவுத்துல கோடு போட்டுனே வராங்க. ஆனால் russia ஒன்றும் பண்ண முடியல. இப்போ ஏன் இதை பர்மா ஃப்ரோஸ் மாதிரி அது அமுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த இருபத்தெட்டு அம்ச ஒரு அமைதி திட்டம், அதுக்கப்புறம் இருபத்தொன்று இருபது ஆச்சு இல்லையா, அதில் வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, அந்த இரநூத்தி பத்து பில்லியன் யூரோ அதில் நூறு பில்லியன் யூரோ வந்து அமெரிக்கா எடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்களா, நூறு பில்லியன் யூரோ வந்து russia அமெரிக்கா அவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்டா ஏதாவது பண்ணுவாங்களா. இப்போ யூரோப்பியன் யூனியன் முழிக்கிறாங்க, அதே உக்ரைனுக்கு கொடுங்கன்னு சொன்னால் அதை கொடுக்க மாட்டாங்களாம், இது அமெரிக்காவும் russia வும் பாதி பாதி பங்கு போட்டுக்கிறாங்களா, என்னடா நடக்குதுங்க அப்படின்னுட்டு இவங்க இப்போ அமெரிக்காவுடன் ஒரு முழுமையான மோதல் போக்குக்கு போறாங்க. ஆ ரைட்டு, நீங்க அப்படி பண்ணா நாங்கள் இப்படி பண்றோம் அப்படின்னு. இந்த ஜெலன்ஸ்கி ஆக்சுவலாக Italian prime minister Giorgia Meloni அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த ஆளை கூப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காங்க. எப்பா நல்லா யோசிச்சு பாரு, இதுக்கு மேலேயும் சண்டை போட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, மூன்றரை வருஷமா சண்டை போட்டுன்னுக்கிற, எவ்வளோதான் உனக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது, நீ ஜெயிக்க முடியாது, நேட்டோவே நாங்களே ஜெயிக்க முடியாது, அப்புறம் தானே நீ ஜெயிக்கிறது. இன்னும் சண்டை போட போட அவங்க இருக்கிறதெல்லாம் மொத்தமாக புடிச்சிட்டு போக போகிறாங்க. அதனால புடிச்ச வரைக்கும் ரைட்டுங்க, நீங்கள் எடுத்துக்கங்க, இனிமேல் நாங்கள் நேட்டோவுக்கு வரமாட்டோம், சண்டைக்கு வரமாட்டோம், நாங்கள் பாட்டுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை நிறுத்திட்டு அட்லீஸ்ட் மிச்சம் மீதி இருக்கிறதையாவது தக்க வச்சுக்கோ அப்படின்னு ஒன்றரை மணி நேரம் பேசி கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு ஜெலன்ஸ்கி கவுண்டமணி சொன்னதெல்லாம் கேட்டுக்கின்னு அதுக்கப்புறம் பதில் சொல்லுவார் பாருங்க செந்தில், அந்த மாதிரி நீங்க ட்ரம்ப் கிட்ட சொல்லி எங்க நாட்டு நிலத்தில் ஒரு இன்ச்சு கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவரை ஒத்துக்க சொல்லுங்க அப்படின்ட்டு வந்துக்கிறார். ஏன்னா இந்த பேச்சுவார்த்தை அங்கே விட்காஃபும் ட்ரம்ப்புடைய மருமவன் ஜாரட் குஷ்னர் அவங்களும் போய் பேசிட்டு வராங்க. பேசிட்டு நேராக கம்மிங் பேக் டு அமெரிக்கா, உக்ரைன்லாம் போல. இது நடுவில் இந்த ஒரு மூணு குட்டிச்சாத்தான்ங்க இருக்கு பாருங்க, அந்த பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் ஸ்டாமர், அதுக்கப்புறம் பிரான்ஸில் வந்து மேக்ரோன், அதுக்கப்புறம் ஜெர்மனியில் மெர்ஸ்.
இவங்க மூணு பேரும் லண்டனுக்கு வராங்க. ஜெலன்ஸ்கியும் அங்கே கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. அங்கே வந்தவுடனே ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு, பாருங்க எங்கள் நாட்டு நிலம் அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசிட்டு வர்றாரு. எல்லாம் உசுப்பேத்தி விடுறது யாரு? இந்த மூணு பயிலுவை. அதான் ட்ரம்ப் பார்த்தார். இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு, நீங்கள் இப்படியே விளையாடிக்கினே இருந்தீங்கன்னா மூணாவது உலக யுத்தம் தான் வரும், ஜாகிரதை அப்படின்னு இருக்காரு. ஏற்கனவே அந்த நேஷனல் செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜி இது ரிலீஸ் ஆன பிறகு யூரோப்பியன் யூனியன் நேட்டோ மெம்பர் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அப்படியே அலண்டு போயிருக்காங்க. அமெரிக்கா வந்து ஆல்ரெடி யூரோப்பியன் யூனியன் அந்த நேட்டோ நேஷன்ஸ்க்கு கன்வே பண்ணிட்டாங்க. இதை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் நாங்கள் வந்து எங்களுடைய அந்த கன்வென்ஷனல் வெப்பன்ஸோ இல்லை வந்து இந்த சோல்ஜர்ஸை அங்கெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறதோ அதெல்லாம் நடக்காது. நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வித்ட்ரா பண்ணிப்போம். நீங்கள் இது வரைக்கும் டிஃபென்ஸுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்களோ அது கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அஞ்சு பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணணும். அது இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ணுறது, எங்ககிட்ட தான் வாங்கணும் சரக்கு. இந்த நியூக்ளியர் அம்பரல்லா அப்படின்னு tactical and strategic nuclear missiles அதை வேணால் நாங்கள் உங்கள் நாடுகளில் பிளேஸ் பண்ணுறோம். ஆனால் எங்கள் சோல்ஜர்ஸ் அங்கே வைக்கிறது, அதுக்கப்புறம் ஏர்கிராஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறது, இதுக்கெல்லாம் நாங்கள் தான் தண்ட செலவு கட்டின்னு. நேட்டோவுடைய டோட்டல் எக்ஸ்பென்ஸில் செவன்ட்டி பர்சன்ட் அமெரிக்கா மட்டுமே பே பண்ணிட்டு இருக்கு. அந்த செலவு அப்படின்றது அமெரிக்காவை பாதுகாப்பதற்காக கிடையாது, மற்ற நாடுகளை பாதுகாப்பதற்காக. ஏன்னா நான் என்ன உங்கள் வீட்டில் வந்து கூர்க்கா வேலை பார்த்தேன்னா அட்லீஸ்ட் நீ தானே காசு கொடுக்கணும். நான் செலவு பண்ணி உங்கள் வீட்டில் செக்யூரிட்டி வேலை பார்க்கறதுக்கு எனக்கு என்ன பைத்தியமா? இதுதான் வந்து ட்ரம்ப்புடைய கேள்வி. இப்போ இவங்க இதையெல்லாம் வந்து வித்ட்ரா பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா யூரோப்புடைய செக்யூரிட்டி, அந்த நேட்டோ மெம்பர்ஸுடைய செக்யூரிட்டிக்கு யார் கேரண்டி? கன்வென்ஷனல் வெப்பன்ஸ் சரி, எடுத்த உடனே நீங்கள் வந்து அணு ஆயுதங்களை வச்சு சண்டை போட முடியாது. அப்படி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் russia கிட்ட இருக்க அணு ஆயுதங்களை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, தும்சமாக்கிட்டு போயிடுவாங்க ஒரே நாளில். அப்போது கன்வென்ஷனல் ஒரு லோ இன்டென்சிட்டி கான்ஃப்ளிக்ட் இல்லை வந்து பார்டரில் இருக்க நாடுகளோட அப்படி மூட்டி விடுறது அப்படின்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு வந்து டேங்க் வேணும், ஆர்டிலரி வேணும், அதுக்கெல்லாம் அம்முனேஷன் தேவைப்படும். russia வுடைய ப்ரொடக்ஷனில் பத்தில் ஒரு பங்கு கூட யூரோப்பியன் யூனியனில் கிடையாது. எங்கே போவாங்க அவங்க? அடுத்தது இப்போ அந்த மார்க் ரட்னு ஒருத்தர் இருக்கார், அந்த யூரோப்பியன் கமிஷனில் இருக்க ஒரு அஃபிஷியல். அவர் சொல்கிறார், இது பாருங்க, russia வுடைய அடுத்த குறி நேட்டோ தான் அப்படின்னு. இதுதான் வந்து முட்டாள்தனமான ஒரு பேச்சு அப்படின்றது. நீங்கள் தான் நேட்டோவை கொண்டு போயிட்டு அவங்க வாசப்படியில் நிறுத்துறேன்னு கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்பேன், russia வந்து italy யையோ இல்லை ஜெர்மனியையோ அட்டாக் பண்ணி என்ன பிரயோஜனம் அவங்களுக்கு? இந்த நாடு பிடிக்கணும் அப்படின்னா, எப்பா அவங்க கிட்ட இருக்க நாட்டிலேயே வசிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவ்வளோ பெரிய இடத்த வச்சுக்கிறாங்க, ஆனால் அங்கே ஆள் கிடையாது. இந்த ஜெர்மனியை பிடிச்சி வச்சுக்கின்னு சி இன்னைக்கு வந்து ட்ரம்ப் யூரோப்பியன் யூனியனை ஒட்டுக்கா கைஷி கட்டணும்னு நினைக்கிறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இவங்களுடைய முட்டாள்தனமான செய்கை மட்டும் கிடையாது. அந்த இல்லீகல் ஏலியன்ஸ், இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் மைக்ரன்ட்ஸ் அப்படின்றாங்க. இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன்ல இருக்க நாடுகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கிரைம் கிராஃப் அப்படின்றது சர்ருன்னு மேலே போயிருக்குதுங்க. அதுலேயும் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் அப்படின்றது கண்ணாபின்னான்னு ஏறி இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதை பார்த்தாலாவது உங்களுக்கு புத்தி வர வேணாம். அமெரிக்காவில் எல்லாம் அப்படி தான் காரி துப்புறாங்க, எஸ்பெஷலி அந்த மகா குரூப்.
என்ன சொல்றாங்கன்னா, எழுபத்தி ஏழு percent of the crime against women இது எல்லாமே அந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அவங்க தான் பண்றாங்க. எதுக்குடா அவங்கள உள்ள சேர்த்து வச்சுன்னுக்கிற அப்படின்னு. இப்போ அவங்க என்ன பண்றாங்க, யூரோப்பியன் யூனியன்ல இந்த உர்சுலா வேண்டர்லன் இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள்லாம் உக்காந்துங்கன்னு, இந்த பாருங்க, அவங்கெல்லாம் வந்தால் நீங்கள் அவங்கள திருப்பி அனுப்பக்கூடாது. போலந்து, ஹங்கேரி இவங்கெல்லாம் வந்து நத்திங், ஒத்தனையும் உள்ள விட மாட்டேன் அப்படின்ற பாலிசி. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ நீங்கள் யாரையும் சேர்த்துக்கல அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் பெனால்ட்டி கட்டணும் அப்படின்னு. அந்த ஹங்கேரியில் சொல்கிறாங்க, எப்பா எத்தனை மில்லியன் நான் கட்டிட்டு இருக்கிறது, நீங்கள் பைத்தியக்காரத்தனமாக ஒரு ரூல் போடுவீங்க, அதுக்கு வந்து நாங்கள் இது பண்ணுமா? ஏன் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து யாரை ஒன்றா சேர்த்துக்கங்க, எங்கள் வீட்டில் சேர்த்துக்கணும்னு நீ யார் சொல்கிறது? ஆனால் இப்போ வேற வழி இல்லை, அந்த பெனால்ட்டியை பே பண்ணணும் அப்படின்னு கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க யூரோப்பியன் யூனியனில். என்ன காரணம்? எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும் அப்படின்னா சரிங்க, இப்போ அமெரிக்கா வந்து கண்ட்ரி ஆஃப் மைக்ரன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட். ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அங்கே மைக்ரன்ட்ஸாக போனவங்க எல்லாமே ஒன்று படிக்கிறதுக்காக போயிட்டு அங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க, ஆறு இங்கே ஆல்ரெடி படிச்சுட்டு அங்கே வேலைக்கு போவாங்க. அவங்களுடைய contribution to the nation building அப்படின்றது பெரிய அளவில் இருந்தது. எல்லாத்தையும் விட முக்கியமாக வேலை செய்வாங்க, வேலை செஞ்சு டேக்ஸ் பே பண்ணுறாங்க, அதனால் அந்த வெல்ஃபேர் என்ன கிடைக்குதோ அதை அவங்க அவைல் பண்ணுறாங்க. இன்னைக்கு யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் அங்கே அந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் வராங்க இல்லையா, எந்த வேலையும் செய்யறது கிடையாது. கவர்மெண்ட் சப்போர்ட்ல மட்டும்தான் சர்வைவ் ஆயிட்டு இருக்காங்க பல லட்சக்கணக்கானவர்கள். இப்போ இந்த ஹங்கேரி மாதிரியான கண்ட்ரி அதான் சொல்றாங்க, ஏங்க நீங்கள்லாம் பணக்கார நாடுங்க, அவங்க கிட்ட நிறைய காசு இருக்குதுங்க, எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் உட்கார வச்சு நீங்க சோறு போடுவீங்க. எல்லாத்தையும் விட முக்கியமா இந்த ஜெர்மனியோ இல்லை பிரான்ஸோ பெல்ஜியமோ இத்தாலியோ ஈவன் ஸ்பெயினோ போர்ச்சுகலோ பிரிட்டனோ, நீங்கள்லாம் வந்து உலகம் முழுக்க பல நாடுகளை காலனி ஆதிக்க நாடுகளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தீங்க. அங்க இருந்த சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு வந்தீங்க. அங்க ஏராளமான பேரை ஒரு கான்டினென்ட் பாக்கி கிடையாது, எல்லாரையும் ஆட்டையை போட்டு எல்லாரையும் கொடுமைப்படுத்தி இவ்வளோலாம் பண்ணி வச்சிருந்தீங்க. இப்போ அதுக்கு பிராயச்சித்தம் அப்படின்னு எடுத்துட்டு போங்க. நாங்க ஏன் அந்த பாவத்துக்கு நீங்க பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்றாங்க. இப்போ அடுத்தது ஜெலன்ஸ்கி ஒரு குண்டு போட்டிருக்கார். அதாவது இது பாருங்க, இந்த லேண்ட் ஃபார் பீஸ், நாங்கள் வந்து நாட்டை விட்டு கொடுக்கணும் அப்படின்னா அது மக்கள் முடிவு செய்யட்டும், நான் எப்படி முடிவு செய்ய முடியும்? ஒரு வந்து கருத்து கணிப்பு, அதாவது ரெஃபரண்டம்னு சொல்லுவாங்க, தேர்தல் மாதிரி ஜனங்கள்லாம் ஓட்டு போடட்டும். என்னப்பா இது வரைக்கும் பிடிச்சதெல்லாம் russia எடுத்துட்டு போதான், டோன் பாஸ்ல மிச்சம் இருக்க டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்க எடுத்துப்பாங்களாம், இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு ஜனங்க கிட்ட கேட்போம். பிரெக்சிட் மாதிரி அவங்க ஒத்துக்கிறாங்கன்னா தாராளமாக நான் கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு. ஏங்க எந்த நாட்டு மக்களாவது இதை கொடுத்துக்கிறதுக்கு ஒத்துப்பாங்களா?
ஏன் சண்டையை ஆரம்பிக்கும் போது நீ ஜனங்க கிட்ட கருத்து கேட்டு தான் ஆரம்பிச்சியா? சரிங்க, அது russia சண்டையை ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நேட்டோல நான் போய் சேர்ந்தே தீருவேன், இது எப்படி ஜனங்க கிட்ட ரெஃபரண்டம் வச்சு தான் நீ போயிட்டு சேருவியா இல்லையான்னு பேசினியா? இதுல ட்ரம்ப் சொல்றாரு, டூ தௌசண்ட் நைன்டீன் நினைக்கிறேன், ஜெலன்ஸ்கி வந்து putin கிட்ட போய் பேசினாரு. நேங்க இப்படியாங்க பேசுறது, ரெண்டே ரெண்டு தான், இது பாருங்க அந்த கிரைமியா அதை அப்படியே எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க, நாங்கள் நேட்டோவில் சேருவோம் அப்படின்னு. இப்படியா ஒருத்தர்கிட்ட போய் பேசுறது? இப்படிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அடுத்தது என்னன்னா, யூரோப்பியன் யூனியனுக்கு அடி வயித்தை கலக்குகின்ற ஒரு விஷயம், ட்ரம்ப் வந்து அமெரிக்காவும் russia வும் ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக் கோஆபரேஷன்ல இறங்க போறாங்க. அண்டு இருதரப்பு வர்த்தகம் அப்படின்றது வந்து சர்ருன்னு மேலே போக போகுது. நிறைய விஷயங்கள்ல கோஆபரேஷன். அண்டு ட்ரம்ப் கார்பரேஷன் அவங்க வந்து russia வில் நிறைய பிஸ்னஸ் வெஞ்சரில் ஈடுபட போகிறாங்க. அண்டு ட்ரம்ப் கூட இருக்கவங்கெல்லாம் என்ன இருந்தாலும் நம்ம கூட இருக்கவங்களுக்கு நாம தானே ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவங்கெல்லாமும் russia வில் நிறைய பிஸ்னஸ் வெஞ்சரில் இறங்க போகிறாங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, இது பாருங்க russia லேருந்து கேஸ் அண்ட் ஆயில் இனிமேல் யூரோப்புக்கு வரலாம் அப்படின்னு. யூரோப்பியன் யூனியன் இதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஏங்க இல்லை இல்லை, நீங்கள் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி russia கிட்டேருந்து வாங்கவே கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நாங்கள் அந்த முடிவுக்கு வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்கு அப்புறம் நாங்கள் கம்ப்ளீட்டாக எதுவுமே வாங்க மாட்டோம். இவர் சொல்றாரு வாங்குங்க, இப்போவே இருபத்தாறுலேயே வாங்குங்கன்னா இவங்க வாங்க மாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ என்ன ஆகும், பணக்கார நாடுகள், பணக்கார நாடுகள்னு சொல்லி நிற்கிறோம், ஆனால் அவங்க எக்கானமியில் பயங்கர அடி வாங்கி நிற்கிறாங்க, அது வேற விஷயம். பிரிட்டன், பிரான்ஸு, ஜெர்மனி, italy, இந்த நாலு நாடுகளும் ஓரளவுக்கு சர்வைவ் ஆகும், வெளியிலேருந்து அதிக காசு கொடுத்து வாங்கினாலும். ஆனால் மற்ற நாடுகள் கட்டுப்படி ஆகுமா? அப்போ எவென்ச்சுவலி அவங்க என்ன நினைப்பாங்க, ஏ இந்த பைத்தியங்களோட சேர்ந்தானே நாமும் இப்படி தான் நாசமாக போனோம், அதுக்கு நாங்கள் russia லேருந்து வாங்கிட்டு போகிறோம், எனக்கு என்ன வந்தது, யூரோப்பியன் யூனியனாவது புடலங்காயாவது, அது பிரிட்டன் போனாலும் நாங்களும் வெளில போகிறோம் போடா அப்படின்ட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டே இருப்பாங்க. இவங்களே தான் இது உடைவதற்கு காரணமாக இருக்கின்றார்கள். ட்ரம்ப் அப்படின்றது வந்து ஒரு கேட்டலிஸ்ட் அப்படின்னு ஒன்றா சொல்லலாம். அங்கே பிரச்சனையே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத லீடர்கள், ursula von der leyen அந்த மேலேயே ஊழல் புகார், அந்த வேக்சின் வாங்கினதில் அதெல்லாம் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டோம், அதெல்லாம் கொடுக்க மாட்டோம், அந்த விசாரணையை இழுத்து மூடு அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் தான் அங்கே வந்து தலைமை பதவியில் இருக்கிறது. இவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க, நீ எவ்வளோ கடன் வாங்கலாம், நீ எவ்வளோ மைக்ரன்ஸ் அலோவ் பண்ணணும், உங்கள் ஊரில் பொல்யூஷன் எப்படி இருக்கலாம், வெல்ஃபேர் அது எப்படி எப்படிலாம் இருக்கணும், இதெல்லாம் அவங்க உக்காந்திங்கன்னு சட்டம் போடுவாங்க. ஊரா ஊரான் தோட்டத்தில் விளைஞ்சு தொங்குது வெள்ளரிக்கா, காசுக்கு நாலு விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளைக்காரன் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு நாட்டு பாடல் இருக்கின்றது. அந்த மாதிரி யாரு என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத வந்து இவங்க ஒரு group of people with no accountability to the people, அவங்க உக்காந்திங்கன்னு டிசைட் பண்ணுவாங்க. மற்ற நாடுகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் அவங்க சொல்றதை கேட்டுக்கின்னு ஆ சரிங்க ஏசம்மா அப்படின்னு கன்னத்தில் மறு வச்சுக்கின்னு லுங்கி கட்டிக்கின்னு தலையாட்டிட்டு போனோம். இன்னைக்கும் Ursula von der Leyen சொல்கிறாங்க, இதை பாருங்க, நம்ம வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணணும், இருபத்தாறு இருபத்தேழு எப்படி இன்னும் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு உக்ரைன் சண்டை போடுறதுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படும், இதை நாம் எப்படி கொடுக்க போகிறோம் அதை யோசிக்கணும் அப்படின்னு. ஸோ ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, சண்டையை நிறுத்தணும் அப்படின்றதுல உர்சுலா வேண்டர்லனுக்கு எந்த விதமான விருப்பமும் கிடையாது. சண்டை போட்டுக்கினே இருக்கணும். டு what end? சண்டை போட்டு என்ன russia வை நீங்கள் தோக்கடிக்க போறீங்களா? லேட்டஸ்டே இவங்க இதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் சண்டை போட்டுக்கினே தான் இருப்போம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் உக்ரைனுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எவ்வளோ நாள் சப்ளை பண்ண முடியும்? அமெரிக்கா சரி ரைட், நீங்கள் என்ன வேணால் சண்டை போடுங்க, நாங்களும் russia வும் இனிமேல் இப்படி ஆயிட போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணால் யூரோப்பியன் யூனியன் ஒரு நண்பர் சொன்னார், சார் இந்த மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு, வேற வழியில் அவாய்ட் பண்ண முடியாது, நாசமாகத்தான் போகும். இப்படி நாசமாக போகிறதுக்கு தான் பிளான் பண்ணின்னு இருக்கிறாங்க இந்த உர்சுலா வேண்டர்லன், மார்க் ரட்டு, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம். இது நல்லா புரியுது ட்ரம்ப்புக்கு, இவங்களை நம்பி இது வேலைக்காவாது. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அந்த பார்டர் வால் இதுதான் அவருடைய பெட் ப்ராஜெக்ட், யாரும் இங்கே திருட்டுத்தனமாக வரக்கூடாது அப்படின்னு. அதை யாரும் தப்புன்னு சொல்ல முடியாதுங்க. ஏன் நாடு அப்படின்னும் போது நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கண்டவன்லாம் உள்ளே வருவ, எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லாமல் நீ பாட்டுக்கு இங்கே வந்து இங்கே இருக்கிற வேலை வாய்ப்பை பிடிங்கின்னு க்ரைமில் ஏராளமாக நீ வந்து கமிட் பண்ணுவ, இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு ட்ரம்ப் கேட்குறாருன்னா இது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? ஒன்று, ஏற்கனவே யூரோப்பில் வந்து அந்த பாப்புலேஷன் அப்படின்றது குறைஞ்சிட்டே வருது, குழந்தை பிறப்பு விகிதம் குறைஞ்சிட்டே வருது. அப்போது அதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு வெளியிலேருந்து இவங்கெல்லாம் வந்து நுழையிறாங்கன்னு சொன்னால் சரிங்க ரைட்டு, இங்கே ஆள் இல்லை அதனால நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது அந்த நாடுகளில் இருக்கின்றது. ஏதோ இந்தியாவில் மட்டும் நினைக்காதீங்க, உலகமெங்கும் வளர்ந்த நாடுகளிலும் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கின்றது. அமெரிக்காவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் பேர் வேலை இல்லாமல் போயிட்டாங்களாம். இப்போ அடுத்து இன்னொரு ஒரு இருபது லட்சம் பேருக்கு வேலை இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. அப்போது இங்கே இருக்கவங்களுக்கே வேலை இல்லை அப்படின்னும் போது நீ பாட்டுக்கு வந்து ஆப்பிரிக்காலேருந்து அங்கேருந்து வரவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சிங்கன்னு அவன் ஒன்றும் வேலை செய்கிறது கிடையாது. இவங்க கொடுக்குற வெல்ஃபேரில் காலத்தை கழிச்சின்னு அவன் பாட்டுக்கு ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணிக்கின்னு பொம்பளைங்களை வம்புக்கு இழுத்துன்னு இருக்காங்க. இது தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஜெர்மன் சான்சலர் மெர்ஸ் சொல்கிறாரு, இந்த மாதிரி அமெரிக்கா நீங்கள் சொன்ன மாதிரி டோமஹாக் எங்கள் நாட்டில் கொண்டு வந்து நீங்கள் பிளேஸ் பண்ணணும் அப்படின்னு. ஏன் நீங்களே தயாரிச்சிக்கங்க, நாங்கள் என்ன அமெரிக்கா கிட்ட கேட்டுனுக்கிறோமா டோமஹாக் கொடுங்க அப்படின்னு? நாங்கள் பிரம்மோஸ் தயாரித்து உலகத்தில் பல நாடுகளுக்கு விற்றுனுக்கிறோம்ல, நீங்கள் தான் வந்து German engineering. Correct, German engineering அப்படின்றது ஒரு உச்சகட்ட பர்ஃபெக்ஷன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏன் இதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் அமெரிக்கா கிட்ட கெஞ்சினுக்கிறீங்க டோமஹாக்கை கொண்டு வந்து கொடுங்கோ அப்படின்னு?
அப்போ அமெரிக்காவுடைய சப்போர்ட் இல்லைன்னா உங்களால சர்வைவ் ஆக முடியாதுன்றது புரியுது இல்லை? அப்புறம் அவங்கள முறைச்சிங்கன்னு போறீங்க அப்படின்னு சொன்னா ஜனநாயகம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க யூரோப்பியன் யூனியன்ல. ஆனா ஜனநாயகத்துக்கும் அங்க நடக்கிறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஜனநாயகம் அப்படின்னா for the people, by the people, of the people, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள், they are answerable to the people. ஆனா அங்க ஆட்சி செய்வது அப்படின்றது யூரோப்பியன் கமிஷன். அதுல வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, மக்களை சந்திக்காத, மக்களுக்கு பதில் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லுகிற அந்த குரூப் ஆஃப் பீப்புள். இது எப்படி நீங்க ஜனநாயகம்னு சொல்ல முடியும்? அதுதான் இங்க நடக்குது. ஸோ விரைவிலேயே இந்த அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகவில்லை அப்படின்னு சொன்னா, யூரோப் வந்து நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொன்னா, அநேகமா இருபத்தாறுல யூரோப்பியன் யூனியன் டபக்கு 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 அப்படின்னு உடைந்து சிதறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இதுக்கு அவங்க வேற யாரையும் குறை சொல்ல முடியாது. தன்வினை தன்னை சுடும். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.